ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு நாங்கள் கிளம்பியாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு கிளம்பியாச்சு.
ஸோ என்னென்ன ஊர்லலாம் நடக்குது, ஊருக்கு போயிட்டு எப்படி ரிட்டர்ன் வரோம், மொட்டை போடுற ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு, கோயில் எப்படி இருக்குது, அது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டுறேன். ஸோ நம்ம ஊருக்கு போகிறோம், ஃபன் பண்ணுறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Come on, let's go.
என் விரல் இடுக்குல உன் விரல் கிடக்கணும், நசுங்குற அளவுக்கு இருக்கு நாம் பிடிக்கணும். நான் கண்ணை திறக்கையில் உன் முகம் தெரியணும், உசுருள்ள வரைக்குமே உனக்கு என்ன பிடிக்கும்.
எல்லாம் எடுத்து வச்சு பேக் பண்ணியாச்சுங்க ஒரு வழியாக. ஸோ டைம் இல்லை. ஸோ டக்கு டக்குன்னு அந்த டைமுக்குள்ளே நம்ம பேக் பண்ணி வச்சுருவோமே அப்படின்னு பேக் பண்ணி வச்சாச்சு. ஸோ கிளம்பியாச்சு. கிளம்பி நம்ம போக வேண்டியதுதான். கிளம்பியாச்சு. மேகிங்க போகிற வழியிலே அப்படியே சரி சாப்பாடு பார்சல் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டியாச்சு. பரோட்டாவும் சிக்கன் ஃப்ரையும் வாங்கினோம் சாப்பிட்றதுக்கு. ஸோ வாங்கிட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பியாச்சுங்க. ஹாய் சொல்லு மைனி, ஹாய் சொல்லு. அரவி ஹாய் சொல்லு. அரவி ஹாய் சொல்லு. ரவீனா ஹாய் சொல்லு. மொட்டை போடுற பையனை காட்டு, மொட்டை போடுற பையனை. சேஷா, சேஷா இங்கே பாரு, ஹாய் சொல்லு. சேஷா, சேஷா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அவன் சொல்லு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சுங்க. ஒரு வழியாக ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. மெட்ரோ போகுது. மெட்ரோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, இதுதான் மெட்ரோ. எப்போவுமே எங்கள் ட்ரெயினுக்கு முன்னாடி இந்த மெட்ரோ போவான். இவன் போனதுக்கப்புறம் தான் எங்கள் ட்ரெயினே வரும். ஸோ எங்கள் ட்ரெயினை கிளம்பிட்டான்.
ரவீன் ஒரு இடத்துல உட்காரு.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எங்கள் ட்ரெயின் வந்துடும். ஸோ அதுக்குள்ளே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்ன சர்ப்ரைஸ்னால், எங்கள் அத்தா வந்து ஊருக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லி வச்சுருக்கோமா. ஸோ அவங்க வர்றப்போ வந்து யாருமே தெரியாது. ஸோ அவங்க பார்த்தோன்னே என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். பாருங்க, எங்கள் அண்ணன் அப்படியே, எங்கள் அண்ணன் மூஞ்சி அப்படியே 3 வாரத்துக்கு பல்பு இருக்குதுங்க. அது செம்ம கோவத்தில் இருக்கான், கூட்டு வரலையே அப்படின்னு சொல்லி. கூட்டு வந்தோடனே இன்னொரு அண்ணன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான், சின்ன பிள்ளைல.
ரவீன் இங்க பாரு, ஹாய் சொல்லு.
ஸோ ட்ரெயின் உள்ள வந்தாச்சு. அப்படியே சாப்பாடு தான் நடக்குது.
பரோட்டா முட்டை போடுவாங்க அம்மா.
என்ன சாப்பாடுன்னு பாருங்க நீங்களே.
அது பரோட்டா கிடையாது,
நான் அப்படியே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதை இப்போ அவங்க இனிமேல் தான் அவங்க சாப்பிட போகிறாங்க.
ஏதா என்ன சாப்பிடுறீங்க?
ஸோ அதான் சரி குட்டியாக அப்படி ஒரு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு
பரோட்டா
காட்டுங்க.
சொல்லி எடுத்தேன். நீங்களே பாருங்கள்.
சிக்கன் எங்க?
பரோட்டா,
சிக்கனை உடைச்சு போடுங்க.
சிக்கன் இல்லை கிடக்கு.
சிக்கன் ஃப்ரை என்ன பக்கத்தில் இருக்கு பார்த்தீங்களா, சிக்கன் ஃப்ரை, அப்புறம் சிக்கன் சாறு தான்.
இப்போ உழைக்க முடியாது.
அது சிக்கன் சாறு மாதிரி கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க.
நான் போய் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
ஓப்பன் பண்ணுங்கோ.
ஃபஸ்ட் டைம் அந்த கடையில் வாங்கியிருக்கேன், நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு தான் நல்ல சிக்கனாக இருக்குல்ல.
ஸோ அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளோதாங்க. நம்ம காலையில் வீட்டில் போய் என்ன நடக்குன்னு பார்க்கலாம், ஓகேவா?
நாங்கள் அப்பா போட்டோ எடுக்கலாம். யாரு அங்க வரல எங்க அம்மா.
இல்லை, என்ன பண்ணுத? என்னத்தை தைக்க?
சரிப்பா.
கடவுளே.
என்ன தேக்க பல்ல?
சரிப்பா, பல் தேய்க்க விட மாட்டேன்.
நீதான் உங்க அம்மா பெரிய கலெக்டர்.
ரவீனே, என்ன பண்ணிட்டு இருக்க?
நாங்க இந்த தண்ணிய தனாத்த சொன்ன மாதிரி இதை ஊத்துறோம்.
ம்,
தனாத்த தனாத்த ஒரு செம்புல நல்லா நிறைஞ்சிட்டு இன்னொரு செம்புல பண்ணுதோம்.
ஹாய் சொல்லுங்கண்ணா. இப்படியா?
ஹாய் ஹாய். என்னது, நாங்க வேற கனவுக்கு போயிட்டேன். ஒரு கனவு காண விட மாட்டேங்காலமா தாயிவா.
விளக்கரா?
ஒரு குடத்தை நிறைச்சாச்சு, இன்னொரு குடம் நிறைய போடு. ரவீனே, ஸ்கூல் லீவ் போட்டிருக்க, என்ன நினைக்க?
நல்லா தான் நினைக்கிறேன்,
நான் நல்லா
நல்லா தான் நினைக்கிறேன். என்னம்மா லைட்டா சந்தோஷமா தான் இருக்கு.
ஸ்கூல் லீவ் போட்டிருக்க, உனக்கு சந்தோஷமா இருக்கு.
என்னம்மா
உங்களுக்கு கடை லீவ்லாம் என்ன என்ன இது நினைக்கிறீங்க?
எனக்கு நீ கடை நல்ல நேரம் லீவு தான்.
நாளைக்கு லீவ் போடுவீங்களா?
அது அதோட பெரிய காமெடியா இருக்குல்ல.
வலி நான் முள்ளுல வச்சுருவேன்.
வயல்ல கொஞ்சம் லைட்டா கை
நீங்க
உன்னோட ஸ்கூல் லீவை பத்தி நீ என்ன நினைக்க?
நான் எங்க ஏறு விளாண்டுருக்கலாம், அங்கே ஏறு போகலாம் அப்படின்னு.
அப்ப ஸ்கூலுக்கு போகணுங்கிற எண்ணமே இல்லை. உன்னோட ஸ்கூல் லீவை பத்தி சொல்லு.
எனக்கு ஸ்கூல்ல தான் படிக்கணும்.
ஆத்தா சிரிக்காத ஆத்தா. ரஞ்சினி, ஸ்கூல் லீவ் போட்டிருக்கல, சந்தோஷமா இருக்கா?
ஆமா.
இங்க பாரு, வீடியோ பார்த்து சொல்லு. இங்க பாரு
இல்ல ராஜா, இது அங்கே போறது இல்லைன்னா தந்தம்ல உடனே.
ரஞ்சினி, சொல்லிட்டு போய் ஏதாவது. ரஞ்சினி, இந்த பிள்ளை என்ன நம்மளை மதிக்காம போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க ஸ்கூல் லீவை பத்தி?
எனக்கு ஸ்கூல்ல படிப்பு தான் முக்கியம்.
ஏ அப்பா, ஐயா பெரிய படிப்பாளி.
அப்ப எதுக்கு நீ வந்த?
அது எப்படி நடிக்க?
நீ எதுக்கு வந்த சொல்லு.
என்னை சார் சொன்னாங்க, நீங்க போய்க்கோங்கன்னு சொன்னாங்க.
நீ உருட்டுமா, நீ உருட்டு, அதனால வந்தியோ?
ம்.
இவன் இங்க பாத்தியா, அவ என்ன சொன்னான்னு கேட்டியா?
என்ன?
சொல்லு மறுபடியும் அவனுக்கு என்ன சொல்லு.
படிப்பு தான் முக்கியம்.
எங்களுக்கு தண்ணி தான் முக்கியம். நாங்க தண்ணிக்கு வேண்டி போராடுவோம்
படிப்பு தான் முக்கியம்.
ஆ, என்ன டக்குன்னு இப்பதான் சந்தோஷமா இருக்குன்னா அதுக்குள்ள அவளை பத்தி படிப்பு தான் முக்கியங்க.
போராடுவோம் போறோம். தண்ணி பிறா. அவன் படிப்பு முக்கியம் இல்லை, அவனுக்கு லூடோ, லூடோ முக்கியம். அப்புறம் விளையாடணும், படிப்பு
ஊர்ல இல்ல இல்ல ஊர்ல எங்க வீட்டை காட்ட.
இதுதான் எங்கள் வீடு. ஹாய் சொல்றீ.
இது எப்படி மாட்டேன்? இது எவன் இது பண்ணா?
இங்கே தான் உட்காந்து எல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு இருக்குது.
எங்க கிளம்பிட்ட?
ஆடி வந்துட்டுல ஜவுளி கடைக்கு போகாம இருக்குமா? ஸோ நம்ம அண்ணன் பசங்களுக்கு மொட்டை போடுது போய் ட்ரெஸ் எல்லாம் பார்க்க போறோம். உங்களுக்கும் காட்டுறேன். கடைக்கு போகலாமா? வாங்க போகலாம்.
அந்த பிங்க் கலர் எடுத்து வந்து ஏன் எடுத்து வரல நீ?
சுவாதி எங்க போற?
நம்ம இப்போ எங்க போறோம்னா ஜவுளி கடை கிளம்பியாச்சு. அண்ணன் பசங்களுக்கு மொட்டை போடுறாங்க. ஸோ அதுக்கு ட்ரெஸ் எடுக்க தான் போறோம். ஸோ நான் என்ன ட்ரெஸ் எடுக்க போறேன், எந்த கடைக்கு போறேங்கிறத அங்க போய் பார்க்கலாம். ஓகேவா? வாங்க நம்ம போகலாம்.
ஆ வா ஓமு ஆடி கழுவுல எனக்கு ரெண்டு சட்டை எடுத்து வரேன்னா சொல்லு. உங்க அம்மாட்ட கூகுள் பே அனுப்ப சொல்ல.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சின்ன வயசில் இந்த வீட்டில் தாங்க இருந்தோம். நாங்கள் படித்து வளர்ந்தது எல்லாமே இந்த வீட்டில் தான். ஸோ இப்போ அது பாழடைஞ்சு போயிடுச்சு. நாங்கள் இருக்கிறப்ப கலகலன்னு இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அது அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. நான் உங்கள்கிட்ட காட்டலாமே அப்படின்னு. ஸோ ஒரு வழியாக கடைக்கு வந்துட்டோங்க. கடையெல்லாம் வந்தாச்சு. இனிமேல் தான் போய் பார்க்கணும். எங்கள் அண்ணி ஒரு கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்களா, ஸோ அதனால தான் ட்ரெஸ் எடுத்தாச்சுங்க. ட்ரெஸ் ஒரு வழியாக எடுத்து முடிச்சாச்சு நாங்கள். ஸோ என்னென்ன ட்ரெஸ்லாம் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் வீட்டில் போய் காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ கடையை காட்டுறேன் சுற்றி அப்படியே கொஞ்சம். நல்லா பெரிய கடைங்க. நாங்கள் இங்கே தான் வருவோம், மேக்ஸிமம் இந்த கடைக்கு தான் வருவோம். ஓகேவா? ஸோ பில்லு போட்டுட்ருக்கேன் நான். பில்லு போட்டாச்சுங்க. வாங்கணும், இனிமேல் வாங்கணும், அவ்வளோதான். இதை பாருங்களேன், அழகாக இருந்துச்சு அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே அழகாக இதை வச்சுருந்தாங்க. கிருஷ்ணர் மாதிரி தெரியுது எனக்கு, அழகாக இருந்துச்சு. அதான் எடுத்தேன். சரி ஓகேங்க, பில்லு போட்டாச்சு. நம்ம திங்ஸை வாங்க வேண்டியதான். நம்ம பில்லை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க தந்துடுவாங்க நம்மக்கிட்ட. ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. பில்லை கொடுத்தாச்சுங்க. அவங்க வந்து செக் பண்ணி எடுத்துகிட்ருக்காங்க. எடுத்து தந்த உடனே நம்ம கிளம்ப வேண்டியதுதான், அவ்வளோதான். ஸோ எப்போ தருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அவ்வளோதான், எடுத்துட்டாங்க. அப்படியே எக்ஸ்ட்ரா ஒரு கட்டப்பை கேட்டால் தரமாட்டேங்கிறாங்கங்க. அவ்வளோதான் தர முடியும்ட்டாங்க. சரி ஓகே, கிடச்சது வரைக்கும் ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி விலாக், அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் அண்ணன் பசங்களுக்கு நான் என்ன ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஓகேவா? பாப்பா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க பாப்பா. ஸோ என்ன ட்ரெஸ் தெரியுமா?
நம்ம வேற இடம், நம்ம வீட்டுக்கு திறக்க விட்டுட்டாங்க.
ஸோ இதுதான் பெரிய பையனுக்கு இந்த டிஷர்ட் தான் எடுத்தேன். ஸோ உள்ள பெனியன் வரும்லங்க, உள்ள ஒயிட் கலர் பெனியன் வந்திருக்கு. ஸோ அதுக்கு மேலே இது ஜிப்பு கொடுத்துருக்காங்க, இப்படி ஜிப்பு. ஸோ இதுதான் ஆசைப்பட்டாங்க எங்கள் அண்ணியும் கூட. ஸோ அதனால் இதை எடுத்தாச்சு. அதுக்கு இது எடுத்தாச்சு. அப்புறம் அதே மாதிரி என்னோட பையனுக்கும் நான் எடுத்தேன். சரி ரெண்டு பேரும் என்னைக்காச்சும் போட்டுக்கலாமே ஒன்று போல அப்படின்னு சொல்லி அதே சேம் தான், அதே ஒயிட் கலர் வந்து அதே சேம் தான்.
நான் ஸ்கூல் போயிட்டு வரேன்.
பின்ன அவனுக்காக ஒரு 2 ரஃப்யூஸ் ட்ரௌசரும் எடுத்தேன்.
வேற மாத்துது.
இது என் பையனுக்கு எடுத்தேன் நான். இந்த 2 ட்ரௌசரும் தான் எடுத்தேன். இது என்னோட பையனுக்கு எடுத்தது, ரஃப்யூஸ் போடுறதுக்காக எடுத்தேன். ஓகேவா? இன்னொன்று குட்டியாக ஒன்று, அது என்னோட இன்னொரு குட்டி பையனுக்கு ஃபுல்லாண்டு அதே மாதிரி சேம் தான். உள்ளே வந்து ஒயிட் கலர் டிஷர்ட் வந்துருக்கு, நல்லா இருந்துச்சு. இல்லை அதுவும் செப்பரேட்டாக ஒரு டவுசரும் எடுத்தேன். அவன் குட்டி பையன் தான், ஸோ அவனுக்கு டவுசர் போதும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் பர்சனலாக திங்ஸ் வாங்க வேண்டிய விஷயம். நமக்கு இந்த கலரில் பச்சை கலர் தெரியுதா? இந்த நெயில் பாலிஷ் ரொம்ப பிடிக்கும், இந்த கலரில் இருக்குது. ஸோ அந்த பச்சை கலர் ஒன்று வாங்கியாச்சு. அப்புறம் பொட்டு வாங்கினேன், பொட்டு. அப்புறமா ஹேர் கிளிப்ஸ் வாங்கினேன். ஃபேன் வச்சுருக்கேங்க, ஃபேனை எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். ஸோ அங்கே நல்ல வெயிலாக இருக்குமா, ஸோ அதுக்காக விசுறதுக்காக ஃபேன் வாங்கியிருக்கேன். ஸோ அவ்வளோதான் வாங்கியிருக்கேன். இன்னும் வாங்கியிருக்கேன். ஸோ அதை காட்ட முடியாது, இது மட்டும் தான் காட்டு, இது போதும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சது, ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேல் பார்ட் 2 வீடியோ வந்து 2 டேஸ் கழிச்சு வரும், சரியா? இது பார்ட் 1 வீடியோ. ஸோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.